திரு சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கும்ப ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஜென்ம சனி முடிந்தாலும் உங்க ராசிக்குள்ள பாத்துட்டீங்கன்னா ராகு வர்றார் எப்பவுமே ராசிக்குள்ள ராகு இருக்கக்கூடிய இந்த ஒன்றரை வருஷங்களும் கொஞ்சம் மனக்குழப்பங்களையும் கொடுத்தாலும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்ப நீங்க யாரு நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க என்ன சூழ்நிலை இருக்கிறீங்க ஒரு பப்ளிசிட்டி பண்ணாம அந்த ராகு உங்களை விட்டு வெளியே போகாது அது உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நல்ல விதமாக உங்களை பப்ளிசிட்டி பண்ணுதா அல்லது தீய விதமாக உங்களை பப்ளிசிட்டி பண்ணுதா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு அப்ப ராகு உள்ள என்ட்ரி ஆதார் அப்படின்னாலே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யணும் ஆனா வளர்ச்சி உண்டு ஏதாவது ஒரு வழியில உங்களை வளர்த்தி தான் அவர் போவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்படி பார்க்கும் பொழுது சனியும் உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் பேச்சுல கவனமாயிருங்க பேச்சு சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க என்னதான் வந்து உங்க ராசிக்குள்ள ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை நேரா ராகுக்கு விழுந்து அது ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையாக இருக்கிறதுனால ராகு என்ன ஒரு கெடுதலை செய்தாலும் இந்த குரு இங்கிற வரை இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு வருட காலங்கள் குரு அங்க இருப்பார் ஒன்றரை வருஷம் ராகு இங்க இருக்கும் அப்ப குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த தீய விஷயங்களை தவிர்த்து கொடுப்பார் நல்ல விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு கொடுப்பார் அப்போ ஒரு வளர்ச்சி குரு ராகு மார்க்கெட்டிங் மைண்ட் நம்ம சொல்லுவோம் அப்போ ஒரு வளர்ச்சியை கொடுப்போம் நீங்க செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி நீங்க இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி உங்களை பிரபலப்படுத்தி அந்த இடத்துல உங்களை தலை நிமிர்ந்து நிக்க வைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த குருவும் ராகுவும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி மாமனார் மாமியார் ஸ்தானாதிபதி அவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீடுல இருக்கக்கூடிய கேதுவோட ஆறாம் தேதிக்கு மேல சேரப்போகிறார் அப்ப கேது ஏழில் இருந்தாலே கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் சண்டை சச்சரவு மன புரிந்தல்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும் இப்ப செவ்வாயும் அதே இடத்துல சேரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க குடும்ப ரீதியாக மாமனார் மாமியார் ஸ்தானம் மூலமாக கொஞ்சம் மனக்கசுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இவர் உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் ஆகாதுல தொழில கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும் ஜெயிப்பீங்க ஆனா ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஏன்னா குடைவர் இல்லையா செவ்வாய் கேந்திராதிபதி இல்லையா கேந்திராதிபதி கேந்திரத்துல இருக்கிற இருக்கிறப்போ தொழில ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தொழில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு தொழில் ரீதியாக நிறைய பேருடைய சந்திப்புகள் இதெல்லாம் கொடுத்துரும் ஆனா கேது அங்க இருக்கிறதால கொஞ்சம் தடைப்படுத்தி தடைப்படுத்தி கொடுக்கும் ஆனால் விடாமுயற்சியோட செய்யும் பொழுது பல மடங்கான வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்க சுக்கிரன் சுக்ரன் யாரு தாய் தந்தை ஸ்தானாதிபதி நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த சுக்கரன் போயிருக்கக்கூடிய வீடு மூணாம் வீட்டுல இருக்கு மூணுங்க பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது மூணில் சுக்கரன் இருந்தால் கையில மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இயற்கையாகவே ஜாதகனுடைய அமைப்பு அப்ப இந்த மாசம் உங்களுக்கு மூணுல சுக்கரன் இருக்குன்னா உங்க கையில பணப்புழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பார்கள் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் நாலு ஒன்பது தொடர்பு ஏற்படும் பொழுது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளையாக இருந்தாலும் சரி அம்மா அப்பா உறவுக்குள்ளையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த ஒரு செலவுகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா அது பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உயர்கல்வி படிப்பதற்கு உண்டானது ஒரு மனசு நிம்மதியா இருக்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அஞ்சு எட்டு குடையவர் இந்த மாசம் பாத்தீங்கன்னா மூணு கட்டத்துக்கு மாறார் ஆறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுக்கும் அதே போல ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் கட்டத்துக்கும் அடுத்தது பாருங்க இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேல ஆறாம் இடத்துக்கு வர போகிறார் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும் ஆட்சி பலம் பெறுகிறார் இங்க ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறதை விட ஆட்சி பலம் பெற்று குருவோடு சேரும் பொழுது மிக யோகத்தை போகிறார் அஞ்சு குடையவர் அஞ்சல அஞ்சு குடையர் அஞ்சல இருந்ததுன்னா குல தெய்வத்தனுடைய அனுகிரகம் உண்டு குல தெய்வமே உங்க கூட இருந்து எல்லா காரியங்களையும் செயல்படுத்தி கொடுக்கும் அவர் எட்டு குடையவராகவும் இருக்கிறதுனால ரகசியங்கள் வெளியே வர்றது நிறைய தூரதேச பயணங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் திடீர் விபரீத ராஜயோகம் இதெல்லாம் கும்பத்துக்கு ஏற்படும் அப்போ குருவோட சேரும் பொழுது புதன் யாரோட சேர்றாரோ அவருடைய தன்மைகளை கொடுப்பார் நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல தன்மைகளையும் தீயவரோட சேர்ந்தா தீய கொடுப்பார் அப்போ குரு புதனோட சேரும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுத்தே தீர்வார் குழந்தைகளுக்கு உண்டான விஷயம் குடும்ப ஒற்றுமை குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குலதெய்வமே தெரியாம இருக்கு அப்படின்னா இந்த மாசம் நீங்க குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது அல்லது குலதெய்வத்தை தேடி நீங்க போகும்போது அது உங்களுக்கு தெரியும் அல்லது அதாவது ஜோதிடம் பார்க்கும் பொழுதோ பிரசன்னம் பார்க்கும் பொழுதோ குலதெய்வனுடைய தேடலை அதிகப்படுத்தும்போது அது உங்களுக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது கனவு அப்ப இயற்கையாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே உங்களுக்கு அஞ்சல குரு இருக்கும்போது நிறைய நல்ல நல்ல கனவுகள் தெய்வீக கனவுகள் இதெல்லாம் வரும் அப்ப அஞ்சு குடையவரை அஞ்சு இருக்கும் பொழுது கனவு மூலமாக குலதெய்வங்கள் குலதெய்வம் காட்சி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் சூரியன் பார்க்க உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நாலாம் கட்டத்திலையும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல அஞ்சாம் கட்டத்துக்கு வரப்போகிறார் அப்ப இது ரெண்டுமே ஒரு நல்ல ஸ்தானங்கள் தான் ஏழாம் அதிபதி அதாவது ஏழு புடையவர் அப்படிங்கிறது கேந்திராதிபதி கேந்திரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் கட்டத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது வீடு மனை சொத்துக்கள் மனைவி வழி சொத்துக்கள் கணவர் வழி சொத்துக்கள் பாட்னர் மூலமாக ஒரு வளர்ச்சி வியாபார செழிப்பா இருக்கிறது வீடு மனை சொத்துக்கள் வர்றது பணம் கொடுத்து லாக் ஆகும் அதை திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல பதினஞ்சாம் தேதிக்கு வீட்டுக்கு போகுது அப்ப சூரியன் குரு புதன் இந்த பாத்தீங்கன்னா குலதெய்வம் கட்டுறதுக்கு குலதெய்வம் கோயில் கட்டுறதுக்கு அல்லது குல ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில் கட்டுவதற்கு உங்களுக்கு பணம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு விபரீத ராஜயோகங்கள் சூரியன் குரு சேர்ந்த சிவ அப்ப சூரியன் குரு உங்க ஜாதகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பன்னெண்டு ராசிக்குமே வரும் உங்களுக்கு என்ன பண்ணுவார் அதே போல உங்களுக்கு எட்டாம் அதிபதி அதே போல ரெண்டு பதினொன்றாம் அதிபதி குரு அதாவது குரு யார் உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சேர்க்கை அஞ்சு போது பெரிய பண வரவை கொடுத்து விடும் பெரிய மணி புளோ ஆகும் பெரிய மனிதனுடைய தொடர்பு இயற்கையாகவே இந்த மாதத்தை ஆறாம் இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஏதாவது ஒரு எந்த விஷயமே நடக்கல அப்படின்னாலும் கூட ஜாதகமே சரியில்லை தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்க அதுவே உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான விஷயத்த கொடுத்துரும் அடுத்த உண்டான பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் கண்டிப்பா நல்லது நடக்கும் நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரகச்சேரிக்கைகள் இந்த மாதம் ரொம்ப பலமா இருக்கு அதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் இருப்பினும் ஏதாவது ஒரு தசாபுத்தி ரீதியாக ஏதாவது ஒரு லாக்கல் இருக்கீங்க தோஷங்கள் ரீதியாக ஏதாவது லாக்கல் இருக்கீங்க ஜாதக ரீதியா அப்படின்னா இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு கோவில் வழிபாடுகள் தசாபுத்தி ரீதியான கோவில் வழிபாடு பண்ணும் பொழுதும் கூட அந்த தசைகளுக்கு உண்டான அந்த யோகத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது தான் இந்த கிரகங்களுடைய தன்மையே சோ புதன் யோகத்தை வாரி வாரி வழங்க போகிறார் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகளையும் பணவரவும் வியாபாரமும் தொழிலும் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இருக்கு கொஞ்சம் தாய் கிட்ட மட்டும் மாமனார் மாமியார் கிட்ட உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் உறவுகள் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க மத்த ரீதியாக பொருளாதார ரீதியாக உயிரில்லாத பொருள் பொருள் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க தசாபுத்தின் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிங்ணி சரணம்